om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது எதுக்காக உன்னை தேடி நான் கோபத்தோட வந்தேன் தெரியுமா? உனக்கே தெரியும், இப்போ நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை. நான் எப்பவுமே உனக்கு நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதை பற்றி மட்டுமே யோசின்னு சொல்கிறேன். ஆனால் உன் வாழ்க்கையில் நீ நல்ல விஷயங்களை நினச்சி சந்தோஷப்பட்ட காலத்தை விட நடந்து முடிஞ்ச கெட்ட விஷயங்களையும் என்ன நடக்குமோ நினச்சி பயந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்த நாட்களுமே அதிகமாக இருக்குது. அதனால தான் நீ எப்போது தான் நல்லதை நினப்பியோ, நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வியோன்னு கோபத்தோட உன் அப்பன் murugan உரிமையோடு உன்னை கண்டிப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். யாராக இருந்தாலும் சரி, அதிகமாக பேசாமல் அவங்க கிட்ட அளவோட பேசும் பழக்கத்தை நீ உருவாக்கிக்கோ. இப்போது வேணா நீ ஏமாந்து போயிருக்கலாம், இப்போது வேணா உன் வாழ்க்கையில் நல்லது நடக்காம நீ கஷ்டப்படலாம். ஆனால் கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நீ முயற்சித்த விஷயங்களில் உனக்கு நல்ல முடிவையும் நம்பிக்கை கொண்ட உன் வாழ்க்கைக்கு நல்ல வழியையும் நான் காட்ட தான் போகிறேன். எதுவுமே நல்லது நடக்கிறதுக்குள்ள உடனே நடந்துடணும், இன்னைக்கே நடந்துடணும்னு அவசரப்படாத. பொறுமையாக இருந்தீனா எதை எப்போது நடத்தி கொடுக்கணும்னு நல்லா தெரிஞ்ச நான் சரியான நேரத்தில் நிச்சயம் எல்லாத்தையுமே சிறப்பாக உனக்கு நடத்தி முடிப்பேன். யாராவது உன்னை பற்றி குறை சொல்கிறாங்க, நீ செய்கிறது தப்புன்னு உன்னை விமர்சனம் செஞ்சாங்கன்னா நீ எதுக்காக அவங்க கிட்ட கோபப்படுற? அவங்க சொன்னது சரியாகவும் இருக்கட்டும் அல்லது தப்பாகவும் இருக்கட்டும், அவர்களுக்கு நீ வார்த்தைகளால் எதுவும் பதில் பேசவோ புரிய வைக்கவோ வேணாம். தனிமையில் உட்காந்து அவங்க சொன்னது சரியா அல்லது பொய்யான்னு யோசி. அவங்க நிஜமாவே உன்னை பற்றி சொன்ன விமர்சனமும் குறையும் சரியாக இருந்ததுன்னா அதை மாற்றிக்கோ, அதில் எந்த தப்பும் இல்லை. அப்படி இல்லாமல் அவங்க வேணும்னே உன் மேலே குற்றம் சாட்டணும்னு பொய்ப்பழியை உன் மேலே போடுறாங்க, வீணாக உன்னை தப்பு சொல்கிறாங்கன்னா நீ அவங்க முன்னால் எந்த பதிலும் பேசாமல் நான் இப்படி தான் எனக்கு பிடிச்சதை சரியாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றத உன் வாழ்க்கை மூலமாக வாழ்ந்து காட்டி புரியவை. நீ செய்கிறது எல்லாம் சரிதாங்கிறத வார்த்தைகளை புரிய வச்சு வாதம் செய்து சண்டை போடுவதை காட்டிலும் வாழ்க்கையில் ஜெயிச்சு வாழ்ந்து காட்டும்போது அதுதான் அவர்களுக்கு சரியான பதிலடியாக இருக்கும் என் செல்வமே. ஏன்னா நீ எல்லாத்தையும் சரியா செஞ்சா மட்டும்தானே வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நீ ஜெயிச்சு அவங்க முன்னால உயர்ந்து நின்றுட்டாலே நீ செஞ்சது எல்லாமே சரிதான்னு அவங்களுக்கு தானாகவே புரிய வந்துடும். நீ என்னதான் உன்னுடைய சொந்த பந்தங்களுக்காக அனுசரித்து விட்டு கொடுத்து போனாலும் எல்லாரும் சுயநலமாக நடக்கும்போது அதை பார்த்து வெறுத்து போய் நம்மளும் பேசாமல் சுயநலமாக வாழ்ந்திருந்தா அவங்கள போல இன்னைக்கு காசு பணம்னு நல்லா இருந்திருப்போமேன்ற அந்த எண்ணம் உனக்குள்ள வந்துடுது தானே.
கவலைப்படாத, நீ சுயநலமாக வாழலை, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்ச. ஆனால் சுயநலத்தோட வாழ்ந்தவங்கெல்லாம் இன்னைக்கு நல்லா சம்பாதிச்சு நிம்மதியாக அவங்க குடும்பத்தோட இருக்கும்போது அதை பார்த்து நீ கவலைப்பட வேணாம். பொதுநலத்தோட மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி வாழக்கூடிய உன்னை நான் எப்படி தோக்க விடுவேன் அல்லது ஏமாந்து போக விடுவேன்? உனக்கு வேண்டியதையெல்லாம் உன் விருப்பப்படியே உனக்கு அள்ளி கொடுக்க தான் நான் இருக்கேன். வாழ்க்கையில் எல்லாருக்குமே கவலைகளும் கஷ்டங்களும் வரதான் செய்யும். ஆனால் கவலைகள் கிடச்சிருச்சேன்னு அது மேலே சிம்மாசனம் போட்டு ஏறி உக்காந்துக்கிட்டு அதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. கவலைகளை சிம்மாசனமாக போட்டு உக்காராம காலடியில் தூக்கி எறி. அதை பற்றின நினப்பே உனக்கு வராமல் என்ன செய்யணுன்றதை பற்றி மட்டும் சிந்தனை செய். எல்லா மனிதரும் வாழ்க்கையில் கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் யாராலுமே இந்த உலக வாழ்க்கையை வாழவே முடியாதுங்கிறது தான் உண்மை என் செல்வமே. இப்போது இந்த முருகப்பெருமான் உன் மனசுல இருக்க சோகத்தை எல்லாம் குறைச்சு உனக்கான சுகத்தை தருவதற்கும் சந்தோஷமான வாழ்க்கையை தருவதற்கும் தயாராயிட்டேன். உன்னுடைய கடுமையான கஷ்ட காலங்களில் அப்பா முருகான்னு என்னை நோக்கி வந்து கந்தனே கருணை என் அப்பனே காப்பாத்துன்னு என்னை சரணடைஞ்சாலே போதும். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான எல்லா நல்ல வழிகளையும் நான் உனக்கு காட்டுவேன் என் செல்வமே. எத்தனை இடர்கள் வந்தாலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் என் அப்பன் முருகனை தவிர எனக்கு வேறு ஆறுதலே இல்லைன்னு நீ உறுதியாக இருந்தினா போதும். நீ கலங்கும் போது உனக்கு கை கொடுத்து கண்ணீரை தொடச்சு உன்னை காப்பாத்த நான் ஓடி வருவேன். அப்படிதான் இப்போது உனக்கான எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி ஓடி வந்தேன். நீ என்னதான் மாதம் முழுவதும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை கைக்கு கொண்டு வந்து சேர்த்தாலும் அது உன் கையில் எத்தனை நாளைக்கு தங்குது? பத்து நாள் ஆகிறதுக்குள்ள அங்கே இங்கே கடன் அது இதுன்னு எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு கடைசியில் பதினஞ்சு நாளைக்கு அப்புறமே கையில் காசே இல்லாமல் எப்படி சமாளிக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், கடன் வாங்கலாமான்னு பல சிந்தனைகள் உன்னை பாடாப்படுத்துறது எனக்கு தெரியும். உன் வீட்டு செலவு, உன் கை செலவு, போக வர போக்குவரத்து செலவு, குழந்தைகளின் படிப்பு செலவுன்னு எல்லா செலவுகளையும் செஞ்சுட்டு உனக்குன்னு ஒரு நூறுரூபா செலவழிக்கவும் உனக்குன்னு ஏதாவது ஒரு துணி ஒரு அவசரத்துக்கு ஏதாவது வாங்கவும் கூட உனக்கு மனசு வர்றதில்லைங்கிறத நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இந்த அவல நிலையை இனிமேலும் தொடர விட மாட்டேன். நடுத்தர குடும்பத்துக்கே சாபமாக வெறுப்பது போல இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த சாபத்தை போக்கி உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக நான் நடத்தி முடிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில போராடு. வாழ்க்கை எப்படியும் ஏதாவது ஒன்று உன்கிட்ட இருந்து எடுத்துக்க தான் செய்யும். ஆனால் நிச்சயமா நீ நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு ஏதாவது ஒன்றை மிக பெருசாக சுவாரஸ்யமாக உன் கைகளையும் கொடுக்குமேன் செல்வமே.
அப்படிதான் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கான ஒரு அற்புதமான விஷயத்தை உன் கைகளில் தருவதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இப்போது உன்னை உயர்த்துவதற்கான காலகட்டம் வெகு தூரத்தில் இல்லை. நிச்சயமாக உன்னை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வர்றேன். உன் எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் உனக்கு நன்மையளிக்கும் விதத்தில் மாறப்போகுது. இனிமே லட்ச லட்சமாக உன் வீட்டில் சொத்தும் சுகங்களும் சேரப்போகுது. உன் மனசுல என்னை எப்போதும் நம்பிக்கையோட நிறுத்திக்கிட்டினா போதும். பொறுமையோட பக்தியோட நம்பிக்கையோட நீ வாழும்போது உனக்கு சேர வேண்டிய எல்லாத்தையும் உன் கைகள்லையும் சேர்ப்பேன். உன்னை எங்கே போய் எந்த இடத்துல உட்கார வச்சு சேர்ப்பிக்கணுமோ அந்த இடத்திலேயும் உன்னை சேர்த்துடுவேன். என்னையே சரணடைஞ்சு உன்னையும் உன் குடும்பத்தையும் என்னிடம் ஒப்படைச்சிட்ட பிறகு நீ எதுக்காக கவலைப்படுற? உன்னுடைய மனபாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் சுமக்க நான் தயாரா இருக்கேன். யார் என்ன சொன்னாலும் எதுக்கும் கவலைப்படாம உன் பாதையில் நீ உறுதியாக போய்கிட்டே இரு. நீ என் மேல நம்பிக்கை வைக்கும்போது யாராலுமே அசைக்க முடியாத சக்தியாக உன்னை நிரந்தர வெற்றியாளனாக நான் மாத்துவேன் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் என்ன கிடைச்சாலும் அதை அப்படியே மனசார ஏத்துக்கோ. கிடைச்சதை வச்சு நீ யாருங்கிறத இந்த உலகுக்கு எடுத்துப்பாட்டு தெரியப்படுத்து. யார் என்ன சொன்னாலும் அமைதியாக தலைவணங்கி போக கத்துக்கோ. எது நடந்தாலும் மற்றவங்க உன்னை திட்டினாலும் அல்லது சண்டை போட்டாலும் அமைதியாக பொறுத்துப்போ. ஏன்னா பணிவும் பொறுமையும் நிதானமும் உனக்குள்ள இருக்கும்போது மற்ற எல்லாத்தையும் உனக்காக உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன் என் செல்வமே. இப்போ உன் மனசுல கொஞ்சம் கவலைகள் இருக்கு. நீ அந்த கவலைப்படுறதை பார்த்து பொறுக்க முடியாம தான் உன் அப்பன் கோபத்தோட உன்னை தேடி வந்தேன். எதுக்காக தெரியுமா? கவலைகளோட இருக்கும்போது உன்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள்ள குடிபுகுந்து உன்னை தப்பான வழியில தவறாக நடக்க வச்சிடும். அதனால தான் எப்போ பார்த்தாலும் கவலைப்படாத, நான் உனக்காக இருக்கேன்னு உனக்கு ஆறுதல் சொல்லி உன்னை வருத்தத்தோடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை வளப்படுத்துவதற்காக உன்னை தேடி ஓடி வந்தேன். வாழ்க்கையினாலே ஏற்றமும் இரக்கங்களும் மாறி மாறி வரக்கூடியது தானே. நீ எதை பார்த்தும் சோர்வடைய வேண்டாம். உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நீ எங்கே போனாலும் உனக்கு நிழலாக நான் இருப்பேன். உன்னுடைய அடுத்த கட்ட பயணங்கள் குறித்தும் நீ என்ன செய்ய போறங்கிறத பற்றியும் சரியாக திட்டம் போட்டு அதில் உறுதியாக செயல்படு. எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் உனக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். நீ கண்ணீர் விடும்போதும் கவலைப்படும் போதும் என்ன மனசுல நினச்சினா உடனே உனக்கு துணையாக ஓடி வந்து உன் பக்கத்தில் இருந்து நீ நினச்சதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே.
இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். நீ இழந்ததை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நான் தருவேன். உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே தீர்ந்து மறைஞ்சு போய் என் அருளால எந்த தடையும் தடங்கல்களும் இல்லாத ஒளிமயமான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய நீ வாழுவாய் என் செல்வமே. என் மேல நிஜமான அன்பு வச்சு பக்தியோடு பாசத்தோடு வாழ்ந்து வருகிற உன்னை எப்படிப்பட்ட சூழல்லையும் நான் கைவிட மாட்டேன். அதனால தான் உன் கூடவே இருக்கிறதுக்காகவும் உனக்கு நல்லது செய்வதற்காகவும் நானே உன்னை தேடி வந்துட்டேன். உன் மனசின் தவிப்பும் உன்னுடைய கவலையும் எனக்கு புரியாம இல்லை. இத்தனை நாள் பொறுத்த நீ இப்போ கொஞ்சம் பொறுத்திரு. கூடிய சீக்கிரம் எல்லா கர்ம வினைகளையும் நான் ஏற்றுக்கிட்டு உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். நீ நினச்சது நல்லபடியாக நடப்பதற்கு யார்கிட்ட போய் பேசணுமோ நானே அவங்க கிட்ட போய் பேசுகிறேன். அதன் மூலமா உனக்கு கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நான் கிடைக்கச் செய்வேன் என் செல்வமே. நீ நினச்ச விஷயங்கள் எல்லாம் நிச்சயம் வெற்றிகரமாக நடந்து முடியும். உனக்காக எல்லாத்தையும் செய்ய நான் தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? எல்லாத்துக்கும் ஆசைப்படுற தகுதி உனக்கு இருக்கு. ஆனால் நீ ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேர்வதற்கான தகுதி அதுக்கு இருக்கணும் அல்லவா? தகுதி உள்ள விஷயங்களும் தகுதி உள்ள மனிதர்களும் மட்டும்தான் உன் வாழ்க்கையில நினச்சி நிற்பாங்க. அதனால உன்னை விட்டு போனதை நினச்சி வருத்தப்படாத. நான் எப்பவுமே உன் கூடவே தான் இருக்கேன். காசு பணம் இருக்கிறவனுக்கு தான் கோயிலில் கூட முதல் மரியாதை கொடுக்குறாங்க, பரிவட்டம் கட்டுறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் யார் நல்ல குணத்தோடும் நல்ல செயலோடும் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் முதல் மரியாதையை கொடுத்து அவங்க விருப்பத்தை தான் முதல்ல நிறைவேற்றுவேன். அப்படிதான் என் அன்பு பிள்ளையான உன்னுடைய நல்ல குணத்துக்காகவும் நல்ல எண்ணத்துக்காகவும் உன் நல்ல செயலுக்காகவும் உனக்கானதை செஞ்சு தர்றதுக்காக உன்னை தேடி ஓடி வந்தேன். நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களை எல்லாம் விரைவிலேயே உனக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். இனிமே உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் உருவாகும். நிச்சயமா உன்னை வெற்றி பாதைக்கு நான் கூட்டிட்டு போறேன். அன்புக்காக ஏங்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு என்ன வேணுமோ அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு முடிச்சிடுறேன். தனியாக நீ பட்ட கஷ்டத்தையும் தனிமையில் நீ வடிக்கிற கண்ணீரையும் பார்த்துட்டு தான் உன் துயரங்களை போக்குவதற்காக உன்னை தேடி ஓடி வந்தேன். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இப்போது பலன் கிடைக்க போகுது. இந்த உலகமே உன்னை பார்த்து வியக்கப் போகுது என் செல்வமே. இந்த உலகத்தில் உள்ளவங்க எல்லாரும் உன்னை பாராட்டி பேசும்படியும் போற்றி புகழும்படியும் உன்னை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வரப்போகிறேன். ஆனால் இந்த உலகத்துக்கிட்ட நீ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இல்லைனா உன்னை தள்ளி விட்டுட்டு அவங்க ஜெயிச்சுக்கிட்டு உன்னை ஏமாளியாக்கி கோமாளியாக்கி விட்டுருவாங்க. கவனமாக இருந்துக்கோ.